ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ கூரடிப்பது எப்படி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன வேண்டுகோள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதில் தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். தடுத்து இந்த முக்காலஞ்சி தடுத்து இந்த அரைஞ்சியும் காண்டி டிகிரி கட் பண்ணி இப்போ சேர்க்க போகிறோம். அது எப்படி சேர்க்குறது பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த அரைஞ்சி விட்டுட்டு நம்ம இந்த சட்டங்கணத்துக்காண்டி வரிக்கிறோம். இப்போ வரிக்கிட்டோமா, அந்த வருவனிலேருந்து இந்த திறன அளவு எடுத்துங்க. எடுத்துகிட்டு அந்த ஃபஸ்ட்டு வருவனிலேருந்து அரைஞ்சி உள்ளே இருக்க வரணும். இப்போ இந்த உள்ளே இருக்க உள்ள வருவனது தான் இந்த நம்ம வந்து தடுத்து அடிக்க போகிறோம். ஓகேங்களா? இதை ஃபஸ்ட்டு இழுத்து வருவிக்குவோம். இப்போ இழுத்து வரியாச்சு. இந்த அரைஞ்சி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த அரைஞ்சிலேருந்து டிகிரி அடித்து இதை தடுத்து இந்த முக்காலஞ்சி தடுத்துடணும். வருவு கட்டையில் முக்காலஞ்சி எடுத்துகிட்டு வருவு கட்டிக்குவோம். ரெண்டு பக்கட்டும் கட்டிக்கிட்டு இப்போ தடுக்க போகிறோம். தொலைக்கி அடித்த மாரி தான் பீஸா அஞ்சு விட்டுட்டு நம்ம வந்து தடுத்துருவோம். தடுத்துட்டு லாஸ்ட்டாக அந்த வீச இஞ்சை கட் பண்ணிக்குவோம். பற்ற கட்டையை நொடிக்காமல் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா அடிக்க முடியும். நொடிச்சிச்சினாக்கா உளி வந்து கால்லையோ கையிலையோ பட்டுரும். கொஞ்சம் சேஃப்டியாக வேலை பார்த்துக்குங்க. இந்த பிஞ்சை அப்படியே தடுத்து எடுத்துருவோம் இந்த திறனையை. இப்போ அந்த வீசத்தை தடுத்து எடுத்துடலாம். அந்த வீசத்தை தடுத்து எடுத்ததுக்கப்புறம் மு முக்காலஞ்சை அறுத்து எடுத்துக்குவோம். நல்லா பாருங்கள், இதை அறுக்கும்போது பொறுமையாக இருக்கணும். கையிலலாம் அறுத்துக்கூடாது. கரெக்டாக அந்த வீசை இங்கே விட்டுட்டு அறுத்துக்கணும். லாஸ்ட்டாக சுத்தம் பண்ணிக்கலாம் அந்த வீசத்தை. ஓகேங்களா? பாருங்கள், அந்த கோட்டுக்காண்டி அறுத்துக்கணும். முக்காலஞ்சி ஒரு வேண்டோம்னா ஒரு கட்டையினால அந்த கோட்டுக்காண்டி இதை அறுக்கணும். ஃபஸ்ட்டு கோட்டை விட்டு கீழே இறங்கக்கூடாது. கரெக்டாக லெவல் பார்த்து அறுத்துக்கணும். முக்காலஞ்சி அறுத்ததை இப்போ தடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு பாதியோடு நிப்பாட்டணும். பாதியோடு இந்த பக்கத்து அடிச்சுட்டு அடுத்த பக்கத்து திருப்பி போட்டு கட் பண்ணணும். இந்த பக்கம் திருப்பி அடிக்கும்போது உளியை ஸ்ட்ரைட்டாக வச்சு அடிக்கக்கூடாது. டேப்பராக வச்சு ஒரு ஊனு ஊனிக்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்ட்ரைட்டாக வச்சு இதை கொத்தணும்.
இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெளிவாக உங்களுக்கு புரியும் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு, நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இது நீங்கள் பார்த்துக்கிட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து யாரும் சொல்லிக் கொடுத்து நீங்கள் பண்ணது நீங்களாவே ஒர்க் பண்ணலாம். இப்போ இதில் வீ செஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து இந்த கூறு தடுக்கும்போது அதை சேர்த்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை தடுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அடுத்து கூறுக்கான அரைஞ்சை வந்து தடுத்து எடுத்துக்குவோம். இதுவும் சேம் தான். அதுமாரி அந்த வீசம் இஞ்சி விட்டுட்டு அறுக்கணும். அறுத்து கட் பண்ணிக்கலாம். அறுக்கும்போது கவனமாக இருக்கணும். அதில் வந்து இந்த கோட்டை விட்டு கீழே இறங்கிடக்கூடாது. கீழே இறங்குனா அப்புறம் கூருக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. கட்டாச்சுன்னா அந்த கூருக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. ரெண்டு பக்கட்டும் அது மாதிரி சேமாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். நண்பர்களே, இந்த கூரை மிஷின்லேயும் அறுக்கலாம். கரண்ட் இல்லாத சமயத்தில் நம்ம வந்துட்டு அந்த ரம்பத்தால் தான் அறுக்கணும். அப்படிங்கும்போது இந்த ரம்பத்தால் அறுக்க கற்றுக்கிறது மிக அவசியமான ஒன்று. ரம்பத்தால் அறுக்கும்போது பிடிச்சி டைட்டாக பிடிச்சிக்கிட்டு மாக்கடி மாக்கடின்னு கட் பண்ணக்கூடாது. அது வந்து அழகாக நீங்கள் பிடிக்கிறதுன்னு தெரியக்கூடாது, அறுக்கிறதுன்னு தெரியக்கூடாது. உங்கள் கை அவ்வளோ ஸ்பீடு. நீங்கள் என்ன அறுக்கிறீங்களோ அந்த நீங்கள் அறுக்கிற அளவுக்கு உங்கள் ரம்பமாக அறுக்கணும். இப்போ இந்த அரைஞ்சே கட் பண்ணி எடுத்துக்குவோம். நீங்கள் இந்த கூரை அடிக்கும்போது சாய்வாலாக தான் அடிக்கணும். உள்ளார சொருகி அடிச்சுன்னா அந்த கூருக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. இப்போ நான் அடிக்கிறேன் பாருங்க, டேப்பராக தான் அடிக்கணும். டேப்பராக அடிக்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுமாதிரி இந்த பக்கம் டேப்பராக தான் அடிக்கணும். ரெண்டு பக்கட்டும் அடித்ததுக்கப்புறம் இப்போ திருப்பி அடிச்சுக்குவோம். இது சேம் மெத்தட் தான். அந்த வேங்கையில் அடிக்கும்போது நல்லா ஈஸியாக அடிக்கலாம். பாருங்கள், இதுவும் சொருவாமல் தான் அடிக்கணும். ஓகேங்களா? இப்போ சொருவாமல் அடித்தா தான் கொஞ்சம் கூருக்கு டைட்டாக இருக்கும். தொலையில் போகும்போது ஷூராக போகும். நீங்கள் சொருவி அடிச்சுன்னா அப்புறம் லூஸ் ஆயிரும். அப்போதைக்கு டைட்டாக இருக்கும். கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸ் ஆயிரும் தொலை. அதனால் கரெக்டாக ஷூராக அடிச்சுக்கணும். கூறு அடித்தாச்சு. இப்போ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்காண்டி அந்த கட் பண்ணணும். முன்னாடி இந்த வீசஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை கட் பண்ணி எடுத்துக்குவோம். சுத்தமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த டிகிரி கட் பண்ணுவோம்.
இந்த மாதிரி கன்றை ஊனும்போது காலை பக்கத்தில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒட்டில் வச்சுக்கிட்டு அடிக்காதீங்க. ஒட்டில் வச்சுட்டு அடிச்சிங்கனாக்கா நொடிக்கும். நொடிக்குது பார்த்தீங்களா? அந்த நொடிக்கும் போதே கட்டை ஸ்லிப்பாகி உளி வந்து காலில் அடிக்கிற வெட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தள்ளி வச்சுட்டு அடிக்கிறது நல்லது. நீங்கள் எங்கே வேலைக்கு போனாலும் முதல்ல சேஃப்டி தான் பார்ப்பாங்க. சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு, ஒர்க்கு நெக்ஸ்ட்டு. ஸோ அதனால் வேலை செய்யும்போது பி கேர்ஃபுல்லாக வேலை பாருங்கள். இப்போ இந்த ஆரஞ்சை வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். டிகிரி வெட்டும்போது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெட்டுறேன். ஒரே தடவை வெட்டிட்டிங்கன்னா சொருவி அடிச்சிருங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். பாருங்கள், அனுபவசாலிங்க ஒரே ஊன்லேயே அடிப்பாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி பக்காவாக இருக்கும். நம்ம இப்போ தான் தொழிலே கற்றுக்க ஆரம்பிக்கிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கிறது பெட்ரு. நம்ம ஹெல்ப்பராக இருந்தாலும் கூட நம்ம பார்க்குற வேலை மேஸ்திரிக்கு ரொம்ப பிடிச்சி போகணும். துளைக்கூறு அடித்தாச்சு நண்பர்களே. இப்போ மாட்டி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம டிகிரி கட் பண்ணும்போதே ஒரு வீசஞ்சு வச்சு தான் டிகிரி கட் பண்ணுவோம். அதனால தான் அந்த கேப் இருக்குது. இப்போ அந்த வீசஞ்சை கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ணி அடித்தாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். இப்போ ரைட் ஆங்கிள் வச்சு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். நம்ம வருணை கோட்டுக்காண்டி ஷூராக இருக்குது பாருங்கள். சரிங்களா? இப்படி தான் அடிக்கணும். நம்ம டிகிரி கரெக்டாக கட் பண்ணி ஒட்டினோம்னாக்கா ரைட் ஆங்கிளுக்காண்டி நைன்டி டிகிரி பக்காவாக இருக்கணும். பாருங்கள், உள்ளே இருக்க பாருங்கள், அந்த கிளாஸ் பண்ணுற இதுவும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. எங்கேயுமே கேப் இல்லை. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சுதா புரியலையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.